ஹாய், நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவங்கிட்ட நானுமே வேண்டிக்கிறேன். முதல்ல அந்த முருகப்பெருமானுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள் கூடி இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுக்காக. அடுத்தது என்னுடைய வியூவர்ஸ் ஆகிய உங்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கந்த சஷ்டியினுடைய சிறப்புகளை பற்றி தான். முருகப்பெருமானுக்கு உகந்த விரத நாட்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய நாட்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கந்தசஷ்டி. மாதம் மாதம் சஷ்டி வந்தாலும் இதை நாம் mahakandhashashti அப்படின்னு சொல்கிறோம். இந்த மகா சஷ்டியான கந்தசஷ்டி இந்த வருஷம் அக்டோபர் 22ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, புதன்கிழமை அன்னைக்கு. அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹாரம், அக்டோபர் 28ஆம் தேதி திருக்கல்யாணம். இந்த அழகான 6 நாட்களுமே முருகப்பெருமானை நினச்சி வழிபடக்கூடியவங்க பல லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் விரதம் இருந்து வழிபடக்கூடியவங்க, தொடர்ந்து விரதம் இருக்கிறவங்களுக்கு அதனுடைய முறைகள் தெரியும். புதுசாக இந்த கந்தசஷ்டி விரதம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் தெரியாதவங்களும் கேட்கலாம், இந்த விரதம் ஏன் இருக்கணும் அப்படின்றவங்களுக்காக தான் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். குழந்தை வரம் வேணும் அப்படின்றவங்க பல வருஷங்களாக நாங்களும் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், ஓகே எந்த ப்ராப்ளமும் இல்லை, இந்த மாதம் கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆகும், அடுத்த மாதம் கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கவே இல்லை இப்படின்னு ஃபீல் ஆகிற கப்பிள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு அருமையான விரதம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது இந்த கந்தசஷ்டி விரதம் தான். எஸ், இந்த சஷ்டி விரதம் பற்றி சொல்லும்போது ஒரு அழகான பழமொழி ஞாபகத்துக்கு வருது. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும் அப்படின்றது. ஆனால் இந்த பழமொழியை நாம் மாற்றிட்டோம். நாம் மாடர்ன் ஆன மாதிரி பழமொழியையும் மாற்றிட்டோம். சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு மாற்றிட்டோம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகத்தில் இருக்கிற கருப்பையில் நிச்சயமாக குழந்தை வரும் கிடைக்கும் அப்படின்றது தான் உண்மை. இதுக்கு ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய இந்த மகா கந்தசஷ்டி விரதம் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிற நாள் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அக்டோபர் 22ஆம் தேதி, அதாவது சஷ்டி துவங்குற முதல் நாள் அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே குளிச்சுட்டு, எப்போவுமே எந்த விரதம் இருக்கணும் அப்படின்னாலும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சேர்ந்தே இருக்கணும் அப்படின்றது சில விரதங்களோட மகிமை. அந்த விரதங்களில் ஒன்று தான் இந்த கந்தசஷ்டி. ரெண்டு பேருமே சேர்ந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்லைங்க, என்னோடய ஹஸ்பண்டுக்கு இதெல்லாம் முடியாது, இல்லை என்னோடய ஒய்ஃப்க்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, இந்த மாதிரி யாராவது ஒருத்தருக்கு முடியல அப்படின்னாலும் இன்னொருத்தர் இருக்கலாமா அப்படின்னா தாராளமாக இருக்கலாம். யார் விரதம் இருக்கீங்களோ, ஒருவேளை ஹஸ்பண்ட் இருந்தீங்க அப்படின்னா ஒய்ஃபையும், இல்லை ஒய்ஃபு விரதம் இருந்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்டையும் நினச்சிட்டு விரதம் இருக்கலாம். காலையில் குளிச்சுட்டு வீட்டில் கலசம் வச்சு பூஜை பண்ணுற பழக்கம் இருந்தால் கலசம் வச்சு பூஜை பண்ணுங்க. அப்படி இல்லை படம் வச்சு மட்டும்தான் நாங்கள் முருகனை வழிபடுவோம் அப்படின்னாலும் தாராளமாக முருகனை படம் வச்சு வணங்கலாம். முருகனை ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணிட்டு விரதம் முதல்ல எப்படி இருக்க போறீங்க அப்படின்றத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இந்த விரதத்தை நாம் எடுக்கிறதுக்கு பல முறைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. மிளகு விரதம்னு சொல்கிறாங்க, இளநீர் விரதம்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் என்ன அப்படின்னு எங்களுக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு விரதமாக இருக்கிறது அப்படின்னா உங்களுக்கு எந்த வேளையில் அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். மதியமாக சாப்பிட்டுக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன் அப்படின்னா காலையில் பழமோ இல்லை பாலோ எடுத்துட்டு நைட்டுக்கும் பாலோ பழமோ எடுத்துட்டு மதியம் ஒரு வேளை மட்டும் அன்னைக்கு சமைச்ச உணவை சாப்பிட்டுட்டு விரதமாக இருக்கிறது. இதை ஒரு பகல் விரதம் அப்படின்னு சொல்வோம். அடுத்தது பால் விரதம். பால் விரதம் அப்படின்னா சாமிக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய பாலை கோவிலில் கொடுப்பாங்க. அந்த பாலை நாம் வாங்கி குடிச்சிட்டு விரதமாக இருக்கிறது தான். பாலை தவிர வேறு எதுவுமே சாப்பிட்றது கிடையாது. காலையிலையும் பால் தான், மதியமும் பால் தான், இரவுலையும் பால் தான். இப்போது கோவிலுக்கு போக முடியாதவங்க, கோவிலுக்கெல்லாம் என்னால் போக முடியாதுங்க, அந்த அபிஷேக பாலெல்லாம் வாங்க எங்கள் வேலை நேரம் அனுமதி கிடையாது, அப்போது எப்படி விரதம் இருக்கிறது அப்படின்னா வீட்டிலையே பால் வாங்கி அந்த பாலை காய்ச்சி அதில் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ கலந்து முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பாலை நீங்கள் குடிச்சிக்கலாம். அப்படி குடிக்கிறப்போ அது எம்பெருமானுக்கு படைச்ச பிரசாதமாக மாறிடும். இதை நாம் 3 வேளையுமே எடுத்துக்கலாம். இதுக்கு தான் பால் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ரொம்ப கடுமையான விரதம் மிளகு விரதம். இந்த மிளகு விரதம் அப்படிங்கிறது 6 நாள் எதுவுமே சாப்பிட்றது கிடையாது. முதல் நாள் ஒரு மிளகு எடுத்துக்கிறதும், இரண்டாவது நாள் 2 மிளகும், மூணாவது நாள் 3 மிளகும், நாலாவது நாள் 4 மிளகும், அஞ்சாவது நாள் 5 மிளகும், ஆறாவது நாள் 6 மிளகு அப்படின்னு 6 நாளுக்கும் அந்த எண்ணிக்கையை கூட்டிகிட்டே போகணும். இதுதான் மிளகு விரதம் அப்படிங்கிறது. இது நம்ம உடம்பை சுத்தப்படுத்தி ஆரோக்கியப்படுத்தி உயிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விரதமாகவும் இது இருக்குது. அதனால தான் காலையிலேயே முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிட்டு வீட்டில் அபிஷேகம் பண்ணுற வழக்கம் இருந்தால் அபிஷேகம் பண்ணிட்டு பூஜையை நைவேத்தியம் வச்சுட்டு அந்த ஒரு மிளகை சுவாமிக்கு வச்சுட்டு அந்த ஒரு மிளகை எடுத்து சாப்பிட்ணும். இப்படி இருக்கக்கூடிய கடுமையான விரதத்துக்கு மிளகு விரதம்னு பேர். அடுத்தது இளநீர் விரதம். இளநீர் விரதம் அப்படின்னா நம்ம இளநீர் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அதை முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த இளநீரை மதிய நேரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இளநீர் மட்டும்தான் சாப்பிடணுமா, அதில் இருக்கிற தேங்காவும் சாப்பிடலாமா அப்படின்னா தாராளமாக சாப்பிடலாம். ஒன்றோ ரெண்டோ அந்த இளநீரை மட்டும் எடுத்துட்டு விரதம் இருக்கிறது. வேறு எந்த திட திரவ ஆகாரத்தையும் நாம் அவாய்ட் பண்ணிக்கணும். இதுக்கு பேர் தான் இளநீர் விரதம். இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்கிற நேரத்தில் முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்த புராணம் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை, முருகனை பற்றிய நல்ல சிந்தனையை வளர்த்துக்கிறது ரொம்பவுமே விசேஷம். பர்டிகுலராக குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கிறவங்க அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய பாடலை பாராயணம் செஞ்சால் கண்டிப்பாக குழந்தை பேரு உண்டாகும். இப்படி கந்தசஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை பிறக்குமா அப்படின்னு யாருக்காவது சந்தேகம் இருந்தால் முதல்ல அந்த சந்தேகத்தை தூக்கி போடுங்க. நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது பல லட்சக்கணக்கான பக்தர்களோட வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தின ஒரு நல்ல விரதம். அதனால் குழந்தை வரம் வேணும் அப்படின்றவங்க மட்டும்தான் இந்த விரதம் இருக்கணுமா அப்படின்னா நிச்சயமாக அப்படி கிடையாது. நமக்கு என்ன தேவையோ அதை நோக்கி இந்த விரதத்தை கடைப்பிடிக்கலாம். இந்த கந்தசஷ்டி விரதம் வெறும் குழந்தை பாக்கியம் தருவதற்கான விரதமா அப்படின்னா உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவையோ, நல்ல வேலை கிடைக்கணுமா, சொந்த வீடு வாங்கணுமா, கடன் தொல்லையா, ஏதாவது பிரச்சனையா, பதவி உயர்வு கிடைக்கணுமா, வாழ்க்கையில் முன்னேறணுமா, என்னதான் கஷ்டப்பட்டாலும் கடன் தீரவே இல்லையா, இப்படி எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் இதெல்லாம் தீரணும் அப்படின்னு என்ன தேவையாக இருந்தாலும் உண்மையான அன்போடும் உண்மையான பக்தியோடையும் அந்த முருகப்பெருமானுடைய இரண்டு திருவடிகளையும் பற்றி கொண்டு இந்த விரதத்தை நாம் இருந்தோம் அப்படின்னா 12 கரங்களாலும் எம்பெருமான் அள்ளி அள்ளி தரக்கூடியவராக எம்பெருமான் நமக்கு காட்சி கொடுப்பார். அதனால் நிச்சயமாக இந்த கந்தசஷ்டி விரதம் அப்படிங்கிறது எல்லோரும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விரதம். இந்த 6 நாளும் விரதம் இருந்து 6வது நாள் சூரசம்ஹார தன்னைக்கு நாம் சாப்பிட்லாமா அப்படின்னா சாதாரணமாக விரதம் இருக்கிறவங்க சூரசம்ஹார தன்னைக்கு விரதத்தை முடிச்சுப்பாங்க. ஆனால் முறைப்படி 7வது நாள், அதாவது முருகனுக்கும் வள்ளி தெய்வானைக்கும் திருக்கல்யாண கோலம் கோவிலில் நடக்கும் இல்லையா, அந்த திருக்கல்யாண வைபத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் இந்த விரதத்தை பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு முறை இருக்குது. 6 நாளும் விரதம் இருந்துட்டோம், அப்புறம் ஒரு நாள் தானே, அந்த 7வது நாளும் விரதமாக இருந்து ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமாக கல்யாணம் நடக்கும். சில ஊரில் காலையில் நடக்கும், சில ஊரில் மத்தியானம் நடக்கும், சில ஊரில் சாயங்காலமாக தான் நடக்கும். அப்போது நாம் எதை கணக்கில் வச்சுக்கணும் அப்படின்னா அவங்கவுங்க ஊரில் இருக்கிற கோவிலில் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. சின்ன கோவிலாக இருந்தாலும் வள்ளி தேவசேனா திருக்கல்யாணம் நிச்சயமாக நடக்கும். அதனால் அந்த திருமண வைபவத்தை நேரில் பார்த்துட்டு முடிஞ்சால் அந்த திருமண வழிபாடு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கோங்க. முடியலை அப்படின்னா வீட்டில் இருந்தே பூஜை பண்ணிக்கலாம். முருகப்பெருமானுக்கு அன்றைய நாள் நல்ல கல்யாண சாப்பாடு, அதோடு கூட தயிர் சாதம் இதெல்லாம் செய்யலாம். இப்போது 7வது நாள் பூஜையை முடிச்சுட்டு நாம் விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம். அதனால் விரதம் இருக்கிறவங்க இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்க. இப்போது என்ன மாதிரி சில பேர் இருப்பாங்க, நாங்கள்லாம் விரதம்லாம் இல்லைங்க, அப்போது நாங்கள் எப்படி ஐயனை வழிபாடு பண்ணுறது அப்படின்னா அந்த 6 நாளும் காலையிலையும் சாயந்தரமும் நெய் தீபம் ஏற்றி அந்த நெய் தீபத்தில் முருகப்பெருமானை மனசார நினச்சி கண்கூட அதில் முருகனை ஆவாகனம் பண்ணி வணங்கி முருகனுடைய மந்திரத்தை ஏதாவது சொல்லி நமக்கு என்ன தேவையோ நம்மோட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்படி வீட்டில் இருந்து இந்த கந்தசஷ்டி விரதத்தை நாம் இருக்கலாம். இப்போது சில பேர் என்ன மாதிரி ஒரு நாள் விரதம் மட்டும் இருக்கணும் அப்படின்னா எப்போ இருக்கலாம், எப்படி இருக்கலாம் அப்படின்னா சூரசம்ஹாரம் அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருக்கலாம். இவ்வளவு விரத முறைகள் இருந்தாலும் நமக்கு என்ன வசதியோ நமக்கு என்ன சுச்சுவேஷனோ அதை பொறுத்து அவங்கவுங்க விதிமுறைகளை அனுஷ்டிக்கலாம். ரொம்ப ரொம்ப கடுமையான விரதம், 6 நாளுமே எந்த உணவுமே எடுத்துக்காம வெறும் தண்ணியை மட்டுமே குடிச்சிட்டு விரதமாக இருக்கிறது. விரதம் இருக்கும்போது நிறைய தண்ணி குடிக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. கண்டிப்பாக தண்ணி நிறையவே குடிக்கலாம். தண்ணிக்கு எந்த ஒரு தோஷமும் கிடையாது. பகலில் தூங்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நிச்சயமாக விரதம் இருக்கிற நேரத்தில் பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது, ஆனால் இரவில் கண்டிப்பாக தூங்கணும். இவ்வளவு விரத முறைகள் இருந்தாலும் இன்னொரு விரத முறை 48 நாள் விரதம். அதாவது 48 நாள் விரதம் இருந்து சூரசம்ஹார தன்னைக்கு நம்மளுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம். 48 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க 21 நாள் கூட விரதம் இருக்கலாம். நான் வந்து இந்த 48 நாளுமே காலையில் ஆஃபீஸ்க்கு போகிறதுனால என்னால் பூஜை பண்ண முடியாது அப்படின்றதுக்காக ஆஃபீஸ்லேருந்து வந்த பிறகு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நல்ல வாசல்லையுமே அப்போ தான் நான் கோலம் போடுவேன். கோலம் போட்டுட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணிவிட்டு முருகப்பெருமானுக்கு நல்லா அலங்காரம் பண்ணிட்டு வெற்றிலை தீபம் ஏற்றுவேன். 48 நாளும் தொடர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கந்தசஷ்டி விரதம் 48 நாள் விரதம் இருந்தாலும் சரி, இல்லை 6 நாள் விரதம் இருந்தாலும் சரி, இந்த சஷ்டியில் அதாவது ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு உரிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 6 அகல் விளக்கில் சிவப்பு திரி போட்டு அதில் நெய் ஊற்றிட்டு விளக்கேற்றுங்க. உங்களோட கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. 6 செவ்வாழைப்பழம் பூஜையில் வச்சு அதை வந்து நைவேத்தியமாக வச்சு வழிபடுங்க. அதுக்கப்புறமா பூஜையை முடிச்சிட்ட பிறகு அதை அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும், அதாவது ஒரு ஒரு பழம் ஒவ்வொருத்தருக்குமே கொடுக்கணும். இந்த மாதிரி 6 பேருக்குமே கொடுத்துருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். அப்படி அந்த செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் பூஜை பண்ணும்போது சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் ஷம் சரவண பவ அப்படின்ற மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நீங்கள் 9, 11, 13 அப்படின்னு உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பூஜையை முடிச்சுட்டு அந்த பழத்தை தானமாக கொடுத்துருங்க. இந்த எளிமையான வழிபாட்டை யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு முருகனோட ஆசீர்வாதம் எப்பவுமே கிடைக்கும். குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகும். இந்த கந்தசஷ்டி விரதத்தப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் தினமுமே கேட்கலாம், இல்லை படிக்கலாம். தினமுமே தலைக்கு குளிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. செவ்வாய் வெள்ளி அன்னைக்கு தலைக்கு குளிச்சாவே போதும். இல்லறத்தில் இருந்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் வீடு சுத்தம் பண்ணிட்டு தலைக்கு குளிச்சுட்டு விரதத்தை கண்டினியூ பண்ணலாம். வாரத்துக்கு ஒரு தடவை வீடு, பூஜை அறை எல்லாமே சுத்தம் செஞ்சாவே போதும். விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அசைவம் சாப்பிடவே கூடாது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அசைவம் சமைச்சு கொடுக்கலாம். அப்படி சமைச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் வீடு சுத்தம் பண்ணிவிட்டு பூஜையை கண்டினியூ பண்ணலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் நேரத்தில் வீட்டில் இருக்கிறவங்கள தீபம் ஏற்ற சொல்லிட்டு பூஜை அறைக்கு போகாமல் நீங்கள் விரதத்தை கண்டினியூ பண்ணலாம். முதல் நாள் மற்றும் முடிகிற நாட்களில் ஒருவேளை விரதம் இருந்தால் கூட ரொம்பவுமே சிறப்பு. ரொம்ப முக்கியம், 48 நாள் விரதம் முடிஞ்ச அடுத்த நாளே அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த விரத நாட்களில் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு நம்மளால் ஆன உதவிகளை கண்டிப்பாக செய்யணும். முடிஞ்சால் அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவுமே சிறப்பு. குழந்தைகள் வந்து அவங்க படிக்கிறதுக்காக நம்ம ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணினா, புதுசாக விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. Thanks, bye.